வணக்கம். மலச்சிக்கல் இல்லாட்டியே வந்து நமக்கு மனச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். மனச்சிக்கல் இல்லாமல் மனம் மலர்ந்தாலே வந்து மலர்ச்சியான சமூகமும் உருவாகும். இந்த மாதிரி மலர்ச்சியான சமூகம் உருவாகிறதுக்கு தனி மனித அளவில் நம்ம வந்து நம்ம உடம்ப வந்து நல்லா வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல் இது வந்து நம்ம சுகாசனம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பளங்கால் போட்டு உட்காந்து பழகணும். அதாவது இந்த டைனிங் டேபிள், சேர் இது எல்லாத்தையும் வந்து தவிர்த்துட்டு தரையில் உட்காந்து பழகணும். இது ஆங்கிலத்தில் வந்து கிராஸ் லெக்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உட்காந்தோன்னா வந்து நம்மளோட அகலமான வாசலை மூடி இடுக்கான வாசலை திறக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த மனம் வந்து மலர்றதுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் இருந்து, அதே மாதிரி இந்த வாசல் பற்றி தெரியணுன்னா இதுக்கு நான் ஏற்கனவே 2 காணொலி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி மற்ற எந்த மாதிரி உட்கார்ந்து பழகலாம் இந்த சுகாசனத்தை தவிர அப்படின்னா, அரை பத்மாசனம், பத்மாசனம், தாமரை மாதிரி உட்கார்றது, கோமுகாசனம், பசுவோட முகப்பகுதி மாதிரி உட்கார்றது, வஜ்ராசனம், இந்த மாதிரிலாம் உட்கார்ந்தோன்னா என்ன ஆகும்னா நமக்கு வந்து இடுப்பு பகுதிக்கு மேலே இருக்க பகுதிக்கு வந்து ஆற்றல் ஓட்டம், ரத்த ஓட்டம், காந்த ஓட்டம், மின்னோட்டம் எல்லாமே பரவுறதுனால வந்து நமக்கு தலைக்கு நிறையா ரத்த ஓட்டம் போகும். அதுவும் இல்லாமல் இடுப்புக்கு கீழே இருக்கிற பகுதி வந்து பலம் வாய்ந்ததாக இருக்கும். ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டி கிடைக்கும் நமக்கு இடுப்பு கீழே இருக்க பகுதிக்கு. இப்போ வந்து ஜப்பானில் ஒரு இடத்துல 100 வயது வரைக்கும் வந்து மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து டைனிங் டேபிள் சேர்லாம் யூஸ் பண்ணாமல் தரையில் உட்காந்து எந்திரிச்சு தினமும் ஒரு 30 தடவையாவது தரையில் உட்காந்து எந்திரிச்சிடுறாங்க. அதனால் அது இயல்பாகவே அவங்களுக்கு வந்து ஒரு உடற்பயிற்சி ஆயிடுது. இரண்டாவது வந்து நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்டை தவிர்த்துட்டு, மேற்கத்திய கழிப்பறைகளை தவிர்த்துட்டு இந்தியன் டாய்லெட், இந்திய கழிப்பறைகளை வந்து யூஸ் பண்ணுறது. அதுதான் வந்து நமக்கு மலம் கழிக்கும் போது இயல்பாகவே வயிற்று பகுதி வந்து நம்ம தொடை பகுதியால் வந்து அமுங்கிறதுனால நம்ம குடல் பகுதி நல்லா ஆற்றல் பெற்று நமக்கு வந்து மலம் சீராக கழியும். மூணாவது வந்து நம்ம ஜிம், யோகா அப்படின்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. நமக்கு வீட்டில் ஏதாவது ஒரு சிறு தோட்ட வேலையோ இல்லாட்டி வாக்கிங்கோ போனாலே நமக்கு வந்து வயிறு நல்லா சுத்தமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா வந்து நமக்கு பழங்கள் மற்றும் கொட்டைப்பருப்புகள் நிறையா வந்து பழங்களை பழங்களாகவும் கொட்டைப்பருப்புகளை கொட்டைப்பருப்புகளாகவும் சாப்பிட்டோம்னாலே வந்து நமக்கு வயிறு நல்லா சுத்தமாகும். இன்னொன்று நம்ம வந்து வீடு வந்து கூட்டும் போது நம்ம தொடப்பத்தை வச்சு கூட்டுவோம். அந்த தொடப்பம் வந்து கொஞ்சம் குட்டையாயிருச்சுன்னா நம்ம வந்து அதை தூக்கி எறிஞ்சிருவோம். அந்த மாதிரி குட்டையானாலும் நம்ம தூக்கி எறியாமல் அதுலேயே தொடர்ந்து கூட்டினோன்னா என்ன ஆகும்னா நம்ம கூட கொஞ்சம் குனிவோம். நம்ம குனிஞ்சு குனிஞ்சு கூட்ட கூட்ட என்ன ஆகும்னா நம்மளோட வயிற்று பகுதிகள், குடல் பகுதிகள்லாம் வந்து நல்லா அழுந்தி பிசையப்படும். அப்போவும் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், நம்மளோட குடல் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டை துடைக்கிறதுக்கு வந்து மாவு, இந்த துடைக்கிறதுக்கு இந்த நீளமாக இருக்க குச்சி எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க குனிஞ்சு துடைக்கிற கஷ்டப்பட்டுட்டு. அப்படி இல்லாமல் நம்ம டேபிள் கடியில், கட்டில் கடியில், வீட்டில் மற்ற பகுதிகளில் எல்லாமே வந்து நல்ல ஒரு அகலமான ஈரம் உறிஞ்சக்கூடிய ஒரு பருத்தி துணியை வந்து வச்சு தொடச்சோம் அப்படின்னா குனிஞ்சு நிமிர்ந்து அது வந்து நம்ம கால்கள், இடுப்பு பகுதி, முழு உடம்புக்குமே வந்து நல்ல பயிற்சியாக இருக்கும். அந்த தண்ணியில் வந்து நம்ம கல்லுப்பு, மஞ்சள், எலுமிச்சை இந்த மாதிரி வந்து நம்ம கலந்து வீடை தொடச்சோன்னா வீடும் நல்லா மணமாக நேர்மறை ஆற்றல்களோடு இருக்கும். அங்கே இருக்கிற அழுக்குகளெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தரையில் இருக்கிற அழுக்குகளை போக்கணுன்னா இந்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு இருக்கிற அந்த இரும்பு ப்ரஷ்ஷை வந்து நம்ம பயன்படுத்தினாலே போதும், அந்த அழுக்குகளை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி துவைக்கிறதுக்கு நம்ம சோப் பவுட்ரு அதிகமாக யூஸ் பண்ணுறத விட சோப் பவுடர் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணிவிட்டு அதை 1 மணி நேரம் இல்லாட்டி 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா கசக்கி அந்த துணியை அலசினாலே துணிகள்லேயும் நல்லா அழுக்கு போகும். நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து அலசுறதுனால நம்ம வயிற்று பகுதியும் நல்லா பிசையப்பட்டு நமது குடலும் வந்து சுத்தமாகும். அதே மாதிரி திறந்த வெளி காற்று கிடைக்குதான்னு பார்த்துக்குங்க. அட்லீஸ்ட் வீட்டில் ஜன்னல்களையாவது வந்து திறந்து வைங்க. இல்லாட்டி பார்க், மாடி இந்த மாதிரி திறந்த வெளிக்கு போய் காலையும் மாலையும் பொழுதை வந்து ஒரு மணி நேரமாவது கழிச்சிங்கன்னா உங்களுடைய மனமும் நல்லா மலரும், மலர்ச்சியான சமூகமும் உருவாகும்.